குரு சபை நிசப்தமாக நின்றது. துச்சாதனன் கொடூர குரலுடன் பாஞ்சாலியின் ஆடையை இழுக்க, அவள் நடுங்கும் கைகளை கூப்பி உயர்ந்த வானத்தை நோக்கி துயரக் குரலில் அழைத்தாள். “கோவிந்தா, என்னை விடுவிப்பாயாக!” அந்த வேதனையின் நொடியில் அரங்கம் முழுவதும் ஒரு அதீத ஒளி பரவியது. தெய்வீக மணம் வீச, அந்த சபையின் மத்தியில் கிருஷ்ணர் பிரகாசமான உருவில் தோன்றினார். அவரது கண்களில் அளவிலா கருணை, முகத்தில் அமைதியாய் மிளிரும் தெய்வ ஒளி. துச்சாதனன் கொடூரமாக இழுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் கிருஷ்ணர் தனது பாதத்தை மெதுவாக தரையில் இறக்கினார். அந்த ஒரு தெய்வத் தொடுதலால் பாஞ்சாலியின் ஆடை நீர்வரம்பு போல பெருகி பெருகி அரங்கம் முழுதும் வெள்ளமாய் கொட்டியது. துச்சாதனன் களைத்துப் போனான். ஆடை மட்டும் குறையவே குறையவில்லை. அங்கு இருந்த அரசர்கள், சாமாந்தர்கள் அதிர்ச்சியில் தலை குனிந்தனர். யாராலும் அந்த அதிசயத்தை உணர முடிந்ததே இல்லை. கிருஷ்ணர் பாஞ்சாலியை நோக்கி மென்மையான சிரிப்புடன் கூறினார். “சகியே, நீ ஒருத்தியாக இல்லை. உன் மரியாதை என் கரங்களில் பாதுகாப்பில் உள்ளது.” பாஞ்சாலியின் கண்கள் நன்றியின் நீரால் நனைந்தன. அவள் கை கூப்பி நின்றாள். அடுத்த நொடியில் கிருஷ்ணர் தெய்வீக ஒளியாய் மறைந்தார். அந்த தருணம் மகாபாரதத்தின் விதியை என்றும் மாற்றி.